Welcome to MAPC academy. நம்ம இப்போ எக்கனாமிக்ஸில் ஐந்தாண்டு திட்டங்கள், இது ரொம்ப முக்கியமான டாபிக். இது ரிலேட்டடான பாயிண்ட்ஸ் பார்த்துருவோம், ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் பார்த்துருவோம். இதோடய இந்த ஐந்தாண்டு திட்டங்கள்ங்கிற டாபிக் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல் ஐந்தாண்டு திட்டம் பார்த்திங்கன்னா 1951லேருந்து 56, 5 வருஷத்துக்கு ஒன்ஸ் இந்த திட்டத்தை செயல்படுத்துவாங்க. இப்போ முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மைக்கு. அப்போ மிகுந்த உணவு பற்றாக்குறை இருந்திருக்கும், இறக்குமதி தான் அதிகமாக இருந்திருக்கும், வெளியிலேருந்து நம்ம வாங்குறது. அதற்காக தான் இந்த 5 இயர் பிளான்ஸே போட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டு எதுக்கு முதன்மை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்கன்னா வேளாண்மை, நீர்ப்பாசனம், இதுக்கு நெல் உற்பத்தியை அதிகரிக்கிறது, இதுதான் அதோடைய நோக்கம், முதல் ஐந்தாண்டு திட்டத்துடைய நோக்கம். அதற்காக அவங்க செய்த நடவடிக்கைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுத்துறை ஆலைகள், நீர்ப்பாசன திட்டங்கள்லாம் நிறைவேற்றிருப்பாங்க. இது இலக்கு வெற்றி அடைஞ்சிச்சானா முதல் ஐந்தாண்டு திட்டம் வெற்றி அடைந்ததுன்னு தான் சொல்லலாம். இன்னொன்று என்ன சொல்லலாம்னா ஜேபி நாராயணனுங்கிறவர் 1950ல் சர்வோதயான்னு ஒரு திட்டத்தை குறிப்பிட்டு இருப்பார். அதாவது கிராம பஞ்சாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க அது மாதிரி சொல்லியிருப்பார். முதல் ஐந்தாண்டு திட்டத்துக்கு ஜேபி நாராயணனோட அந்த சர்வோதயா திட்டத்தை தான் நேரு வந்து எடுத்திருப்பார், ஒரு முக்கிய ஒரு ஆதாரமாக எடுத்திருப்பார். திட்டக்குழு வந்து 1950 மார்ச் 15 ஆரம்பிச்சிருப்பாங்க. அதன் மூலியம்தான் என்னென்னா திட்டங்கள், ஐந்தாண்டு திட்டங்கள் போட ஆரம்பிச்சிருப்பாங்க. வருஷத்தை பார்த்துக்கோங்க, 1950 மார்ச் 15. இந்த திட்டத்தை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்திங்கன்னா ஹரோத் தோமருங்கிறவர் தான். ஹரோத் தோமர் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தது தான் முதல் ஐந்தாண்டு திட்டம். யாருடைய ஆட்சி காலம்னா பிரதமராக இருந்ததுன்னா ஜவஹர்லால் நேருவுடைய ஆட்சி காலம். அதை தொடர்ந்து போட்டது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் 1956லேருந்து 1961, 56 to 61. இதில் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்கன்னா தொழில் வளர்ச்சிக்கு, தொழிலை முன்னேற்றணும், கனரக தொழிற்சாலைகள்லாம் ஏற்படுத்தியிருப்பாங்க. அப்போ ஆரம்பிக்கப்பட்டது தான் நிறையா தொழிற்சாலை தமிழ்நாட்டில் காமராஜர் ஆட்சி காலத்தில் நடந்திருக்கும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஆரம்பித்தவர், இதை உருவாக்கியவர் யாருன்னா மகலனோபிஸ் திட்டம்னு மாதிரின்னு சொல்லுவோம். மகலனோபிஸ் மாதிரி, அது வந்து ஹரோத் தோமர்னு சொல்லுவோம். இது மகலனோபிஸ் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த மகலனோபிஸ்ங்கிறவர் யாருன்னு பார்த்திங்கன்னா புள்ளியியல், அதாவது தேசிய புள்ளியியலின் தந்தைன்னு அவரை சொல்லுவாங்க. மகலனோபிஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா தொழில் வளர்ச்சிக்கு. தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால உணவுப் பொருட்கள் குறைபாடு ஏற்பட்டிருக்கும் அந்த இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தில். அடுத்தது பார்த்திங்கன்னா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் 1961லேருந்து 66. இதுக்கு எதற்கு முக்கியத்துவம்னா வேளாண்மை உற்பத்தியை வளர்ச்சி, வேளாண்மையை உற்பத்தி பண்ணுறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருவோம். ஃபஸ்ட்டு விவசாயம், அடுத்தது தொழில், திருப்பி அப்புறம் எதுக்கு வந்துட்டாங்கன்னா வேளாண்மை.
அதில் பார்த்திங்கன்னா இடையூறு நிறையா இருந்தது. இந்த திட்டம் தோல்வியில் தான் முடிஞ்சிச்சு. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் அவங்க எதிர்பார்த்த இலக்கை அடையலை. எதனாலன்னு பார்த்தா 1962ல் சீன போர் ஏற்பட்டது, 65ல் பாகிஸ்தான் போர் ஏற்பட்டது. இதனால் ஏற்பட்ட பஞ்சத்தினால மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தை அவங்களால செயல்படுத்த முடியல. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா நான்காவது ஐந்தாண்டு திட்டம் போடுறதுக்கு பொருளாதார வசதி இல்லாத நேரத்தில், அதாவது பிளான் ஹாலிடேன்னு ஒன்று, அதாவது ஆனுவல் பிளானிங் அமைச்சிருப்பாங்க. 1966லேருந்து 69 இந்த இயர் கூட கேட்பாங்க. பிளான் ஹாலிடேங்கிறது 1966லேருந்து 69ல் 3 வருஷத்துக்கு போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு பிளான் போட்டுக்கோன்ட்டு இந்திரா காந்தி அவர்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். நான்காவது ஐந்தாண்டு திட்டம் 1969லேருந்து 74. இதோடைய முக்கியமான இது குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ரோத் வித் ஸ்டெபிலிட்டி, நிலையான வளர்ச்சிங்கிறது தான் இதோடைய குறிக்கோள். இதில் தான் பசுமை புரட்சி ஏற்பட்டது. இந்த சமயத்தில் தான் நான்காம் ஐந்தாண்டு திட்ட அந்த காலகட்டத்தில் தான் பசுமை புரட்சி ஏற்பட்டிருக்கும். உணவு உற்பத்தியில் நல்ல பசுமை புரட்சிங்கிறதுனால உணவு உற்பத்தியில் நல்ல முன்னேற்றமும் ஏற்பட்டிருக்கும். நார்மன் போலாக்குங்கிற மெக்சிகோ நாட்டை சேர்ந்தவர் தான் புது விதையை கண்டுபிடிச்சி பசுமை புரட்சிக்கு வழிவகுத்திருப்பார். நம்ம இந்தியாவில் பசுமை புரட்சியின் தந்தைன்னு யாரை சொல்லுவோம்னா MS Swaminathan அவர்களை சொல்லுவோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐந்தாண்டு திட்டம் 1974லேருந்து 79ல் போட்டது. இதோடைய குறிக்கோள் என்னென்னு பார்த்திங்கன்னா ஏழைகள் இல்லாமல் ஒழிக்கணும், ஏழைகள் இல்லாமல் இருக்கணும், சுய நம்பிக்கையை எல்லாருக்கும் வளர்க்கணுங்கிறது தான் இந்த ஐந்தாண்டு திட்டத்துடைய ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்துடைய நோக்கம். அதாவது அதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா காரிப்னு சொல்லுவாங்க, காரிப் ஹட்டோன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா 20 சைட் பாயிண்ட் ப்ரோக்ராம் 20 அம்சம் நிறைந்த ஒரு கொள்கையை ஒன்று ஏற்படுத்துவாங்க ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில். இதில் என்னவாயிடும்னா இடையில ஜனதா அரசு வந்து 1978ல் இதை கலைச்சிடும் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இயர்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், அதற்கான முக்கிய குறிக்கோள் அதான் அந்த இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் 1980லேருந்து 85. இதுலேயும் ஏழைகளை ஒழிக்கணும், அதாவது ஏழைகள் இல்லாமல் வறுமையை ஒழிக்கணும், தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தணுங்கிறத இதுலேருந்தே ஆரம்பிச்சிருப்பாங்க. தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. ஏழாவது இது பார்த்திங்கன்னா 1985லேருந்து 1990. இதுலேயும் தொழில் வளர்ச்சி, அதோட எக்ஸ்ட்ராவாக என்னென்னா சமூக நல மேம்பாடு. இதில் தான் என்னவாகும்னா அந்நிய முதலீடெல்லாம் இந்தியாவுக்குள்ளே விடுறதுக்கு ஒரு ஒப்புதல் அளிக்கிற ஸ்டேஜில் இருப்பாங்க. எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் 1992லேருந்து 97. இதில் தான் முக்கியமாக மாற்றமே ஏற்படும். மார்க்கெட் பொருளாதாரம், தனியார் துறையிலையும் பொறுப்பு ஒப்படைப்பாங்க. அதாவது 1991ல் LPG அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருப்பார் மொரார்ஜி தேசாய். அதாவது லிபரலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், குளோபலைசேஷன்னு அந்த கருத்தை கொண்டு வந்தது 1991இல் தான். அதனால் எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தையே ஏற்படுத்தும். 1992லேருந்து 97. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் 97 டு 2002. இதுக்கப்புறம் வரிசையாக அதுமாதிரி நடக்கும். 10வது ஐந்தாண்டு திட்டம் பார்த்திங்கன்னா வேகமான வளர்ச்சி, 8% அதோடைய இலக்கை அடையும். 11வது ஐந்தாண்டு திட்டம் 2007லேருந்து 2012. இதோடைய கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்க்ளூசிவ் க்ரோத், எல்லாரும் அனைவரும் வளர்ச்சி அடைகிறது தான் இதோடைய கருப்பொருளாக இருந்திருக்கும். 12வது ஐந்தாண்டு திட்டத்தில் 2012லேருந்து 17ன்னு போட்டிருப்பாங்க. Faster, sustainable and inclusive growth, அனைவரும் வளர்ச்சி தான், ஆனால் அதிவிரைவான நிலையான வளர்ச்சிங்கிறது தான் இதோடைய கருப்பொருளாக இருந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு என்னவா இருக்கும்னா 2014இல் பிளானிங் கமிஷன் திட்டக்குழு வந்து நீக்கப்பட்டு நிதி ஆயோக்குங்கிற பெயர் மாற்றம் அடைஞ்சிருக்கும். 2014லேருந்து 2015லேருந்து செயல்பாட்டுக்கு வந்துருச்சு. 2014இல் பெயர் மாற்றம் பெற்று 2015லேருந்து செயல்பாட்டுக்கு வந்திருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்ப்போம். எக்ஸ்ட்ரா கொஷின்ஸை நோட் பண்ணிக்குவோம். 10வது ஐந்தாண்டு திட்டத்தில் கல்வியறிவு தொடர்பான இலக்கு எவ்வளவு இருந்துச்சுன்னா 75% விழுக்காடு கல்வியறிவில் உயர்வு. இதுதான் 10வது ஐந்தாண்டு திட்டத்தில் கல்வியறிவு தொடர்பான இலக்கு எவ்வளோ வச்சுருந்தாங்கன்னா 75%. 10வது ஐந்தாண்டு திட்டம் எப்போதுன்னா 2002லேருந்து 2007. கூற்றில் பார்த்திங்கன்னா இப்போ 11வது ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அதிவேகமான, நிலையான, அதிகப்படியான உள்ளடக்கிய வளர்ச்சி தான் 11வது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம். அதில் பார்த்திங்கன்னா உள்ளடக்கிய வளர்ச்சின்னு கொடுத்துருப்போம், அதிகப்படியான உள்ளடக்கிய வளர்ச்சின்னு. இதில் வந்து 12க்குள்ளே தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஆப்ஷன் தான் இப்போ கரெக்டு. ஏன்னா அந்த அதோட ஒரு பாயிண்ட் இதில் தான் இருக்குது, உள்ளடக்கிய வளர்ச்சிங்கிறது, இன்க்ளூசிவ் க்ரோத்துங்கிறது. ஸோ பி தான் ரைட்டு. முதல் ஐந்தாண்டு திட்டத்தை பற்றினா கூற்றில் எது உண்மைன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்திங்கன்னா விவசாய உற்பத்தி, நீர்ப்பாசனம். ஆமாம், முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் விவசாயமும் நீர்ப்பாசனத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. First point correct. ஹரோத் டோமருங்கிறவர் தான் இந்த அமைப்பு அவருடைய மாதிரியை தான் கொண்டது. அப்போ ரெண்டாவது பாயிண்ட்டும் கரெக்டு. மகலனோபிஸ் மாதிரிங்கிறது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துடையது. அதனால் அந்த பாயிண்ட்டு தவறு. இப்போ ஃபஸ்ட்டும் செகண்டும் தான். வளர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில் இலக்கை அடையாத ஐந்தாண்டு திட்டங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா 2, 3, 4 மூணுத்துலேயுமே அந்த இலக்கை அடைஞ்சிருக்காது. ஃபஸ்ட்டு 5 இயர் பிளானில் மட்டும்தான் இலக்கை அடைஞ்சிருப்போம். அதுக்கப்புறம் ஏற்பட்ட வறுமை, போர், இதனால் என்னென்னா இந்த இலக்கை அடைஞ்சிருக்க மாட்டோம். மக்கள் பங்களிப்பு சார்ந்த திட்டமிடலுங்கிறது எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் கருப்பொருளாக கொண்டிருப்பாங்கன்னா ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் 1997லேருந்து 2002 அது வரைக்கும் உள்ளது தான் ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். அதில் தான் மக்கள் பங்கேற்போட வளர்ச்சிங்கிறது கருப்பொருளாக இருக்கும். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் டேஷுக்கு முன்னுரிமை அளிக்கிறது, தொழிற்துறைக்கு தான் முன்னுரிமை அளிச்சிருக்கோம்.
கூலி பொருட்களின் வளர்ச்சி உத்தி மாதிரியை சமர்ப்பித்தவர் யாருன்னா CN வக்கீல் மற்றும் PR Brahmananda. எதற்குன்னா கூலி பொருட்களின் வளர்ச்சி உத்தி மாதிரிங்கிறத சமர்ப்பித்தவர்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா, கீழ் காணப்படும் திட்டங்களில் எந்த திட்டம் 10வது ஐந்தாண்டு திட்டத்தில் பயன்படுத்தப்பட்டது? 10வது ஐந்தாண்டு திட்டத்தில் சீர்திருத்த திட்டம் அப்படிங்கிறது தான் அதோடைய ஒரு முக்கியமான திட்டம் பிளானாக இருந்திருக்கும். சீர்திருத்த திட்டம் 10வது ஐந்தாண்டு திட்டத்தில். 10வதுங்கிறது 2002லேருந்து 2007 வரைக்கும் உள்ளது. 1991லேருந்து தான் என்னென்னா புதிய தொழில் கொள்கை. புதிய தொழில் கொள்கைங்கிறது 1991இல் தான் கொண்டு வந்தாங்க. அது எதற்கு முக்கியத்துவம் அளித்து வருகிறதுனா இந்த LPG நம்ம இப்போ பார்த்தோம்ல, இந்த மூணுத்துக்குமே, லிபரலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், குளோபலைசேஷன் மூணுத்துக்குமே 1991லேருந்து. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வருஷம் கொடுத்துருக்காங்க 74 to 79 காலத்தில் கரீபி ஹட்டோ என்ற கோஷம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதோடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. கரீபி ஹட்டோன்னா வறுமை ஒழிப்பு. அதுதான் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்துடைய ஒரு கருப்பொருளாக இருக்கும். ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் எதற்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டதுன்னா உணவு, வேலை, உற்பத்தி திறன் மூணுத்துலேயுமே. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். செவன்த்து 5 இயர் பிளானோட வந்து எதற்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துச்சுன்னா உணவு, வேலை, உற்பத்தி திறன் மூணுத்துக்குமே. ஏன்னா அதில் தொழில் வளர்ச்சி, சமூக நலன்னு கொடுத்துருப்போம், அதுவும் ஏழாவது இதில் தான் வரும். உணவு, வேலை, உற்பத்தி திறன், இதுவும் செவன்த்து 5 இயர் பிளான் தான். கரீபி கட்டோ எந்த ஐந்தாண்டு திட்டம்னு கேட்டால் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். சமூக நீதியுடன் வளர்ச்சிங்கிற வார்த்தையும் வந்திருக்கு இதுலனா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில். மகலனோபிஸ் 4 துறை மாதிரி எந்த ஐந்தாண்டு திட்டம்னா இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். கரீபி ஹட்டாவாங்கிற வறுமை ஒழிப்பு திட்டம் எதுனா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு இன்னொரு பேர் என்னென்னா மகலனோபிஸ் மாதிரி. வறுமையை ஒழிப்போம், அதான் அதே தான் வருது. சமூக நீதியுடன் வளர்ச்சி, இதெல்லாம் எந்த ஐந்தாண்டு திட்டம்னா ஐந்தாவது. அண்ட் நேரு மகலனோபிஸ் மாடல் எதன் அடிப்படையில் உள்ளது அப்படின்னு கேட்டால் சேமிப்பு விகிதம் அதிகரித்தால் முதலீடு விகிதம் அதிகரிக்கும். இந்த பாயிண்ட்டு. தொழிற் சார்ந்த பொருளாதாரத்திற்கு கனரக தொழில்களுக்கு முக்கியத்துவம் அளித்தல். மூணாவது, வளரும் தொழில்களுக்கு பாதுகாப்பு அளித்தல். தன்னிறைவு அடைய இறக்குமதி பதிலீட்டுக்கு ஆதரித்தல் அல்லது ஊக்குவித்தல். அதாவது எல்லாமே என்னென்னா முதலீடு அதிகரிக்கணும், கனரக தொழில் அதிகரிக்கணும், வளரும் தொழிலுக்கு பாதுகாப்பு அளிக்கணும், இறக்குமதிக்கும் ஆதரவு ஊக்குவிக்கணும். இது எல்லாமே ஏன்னா இது தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தான் மகலனோபிஸுடைய திட்டம். அதாவது எந்த ஐந்தாண்டு திட்டம் அதே தான் சமூக நீதி மற்றும் சமத்துவத்துடன் வளர்ச்சி. அதில் எதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். சமூக நீதி, சமூக நீதிங்கிற வார்த்தை வருது பாருங்கள். க்ரோ வித் சோஷியல் ஜஸ்டிஸ். சிலதை இங்கிலீஷ்லேயும் பார்த்துக்கணும் அந்த இதை. சோஷியல் ஜஸ்டிஸ் அண்ட் ஈக்விட்டி அந்த வார்த்தை வந்தாலே அது என்னென்னா நைன்த்து.
11வது ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முக்கியம் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா விரைவான உள்ளடக்கிய வளர்ச்சி. 11வது ஐந்தாண்டு திட்டத்தில் விரைவான உள்ளடக்கிய வளர்ச்சி. அடுத்த பாயிண்ட்டு, வளர்ச்சியின் பலன்கள் அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடைய வேண்டும். அதுதான் அதோடைய நோக்கமாகவும் இருந்திருக்கு. இது இந்த கிழக்கு பகுதியில் அரிசி உற்பத்தியை அதிகரித்தது அதெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு 2 பாயிண்ட் மட்டும். விரைவான, நிலையான மற்றும் அனைத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படிங்கிறது எதுன்னா 12வது ஐந்தாண்டு திட்டம். விரைவான, நிலையானலாம் வரும். ஆனால் அனைத்தையும் உள்ளடக்கியன்னு வந்துச்சுன்னா அது எதுன்னா 12வது ஐந்தாண்டு திட்டம். 12ம் 11ம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா 12வது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா 8%. முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் அகதிகள், உணவு பற்றாக்குறை, பணவீக்க சிக்கல்கள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். அடுத்தது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் என்னன்னு பார்த்திங்கன்னா பொருளாதார நிலைத்தன்மை, அதை உருவாக்குறது தான் குறிக்கோளாக இருந்திருக்கும். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம்ங்கிறது நிலைத்தன்மையுடன் கூடிய வளர்ச்சி. நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தில் சுய உருவாக்க பொருளாதாரம், சுயமாக ஸ்டெபிலிட்டியாக இருக்கிறது தான் நான்காவது இதில் வந்திருக்கும். இந்தியாவில் தாராளமய கொள்கை செயல்பாடுகள் எந்த குழுவின் கீழ் இயங்கியதுன்னா டட் குழு. டட் குழு. இதில் முதல் ஐந்தாண்டு திட்டம் அதில் எதை சொல்லியிருப்பாங்கன்னா அக்ரிகல்ச்சர், வேளாண்மை, விவசாயம், அதை பற்றின இதுதான் முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் குறிக்கோளாக இருக்கும். ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தொழில்மயமாதல். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் என்னென்னா வறுமையை ஒழிக்கணும், கரீபி கட்டோ பார்த்தோம்ல அதுதான். ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தன்னிறைவு அடையணுங்கிறது தான், செல்ஃப் சஃபிஷியன்சி. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் உருவாக்கப்பட்ட மாதிரி வந்து மகலனோபிஸ் மாதிரி. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் மகலனோபிஸ் தெரியும். முதல் ஐந்தாண்டு திட்டம் ஹரோத் டாமருங்கிறவர் தான். ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம்ங்கிறது சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி. சமூக நீதின்னு வந்தால் ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். மூன்றாவது திட்டம் வந்து காட்கில் திட்டம்னு பேர். அது இருக்குது. பேர் என்னென்னா காட்கில். அவர் தான் உருவாக்கியிருப்பார். கஜில்னு சொல்லுவாங்க, காட்கில்னு சொல்லுவாங்க. 11வது ஐந்தாண்டு திட்டத்துடைய நோக்கம் வந்து வேகமான மற்றும் மேலும் உள்ளடக்கிய வளர்ச்சி. நிலையானன்னு வந்தால் அது 12வது ஐந்தாண்டு திட்டம். இதில் வந்து வேகமான மேலும் உள்ளடக்கிய வளர்ச்சி மட்டும் இருந்துச்சுன்னா 11வது ஐந்தாண்டு திட்டம். நைன்த்து பிளான், ஒன்பதாவது திட்டம் பார்த்திங்கன்னா சமூக நீதி. அந்த வார்த்தை வந்தாலே ஒன்பதாவது திட்டம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த 10th plan, 10வது இது வந்து விரைவான, நீடித்த, உயர்ந்த, உள்ளார்ந்த வளர்ச்சியை அடைதல். விரைவான, நீடித்த மற்றும் உயர்ந்த உள்ளார்ந்த வளர்ச்சி. உள்ளார்ந்த வளர்ச்சியிலே இத்தனையும் வந்துச்சுன்னா அது 10th. 11th plan பார்த்திங்கன்னா விரைவான, உயர்ந்த, உள்ளார்ந்த வளர்ச்சியை அடைந்தார். அதாவது நிலைத்தன்னு வந்ததுன்னா 10த்தில் வருது, நிலைத்த வராமல் மற்றதெல்லாம் வந்ததுன்னா 11th plan. 12th பிளானில் பார்த்திங்கன்னா இதுலேயும் 11த்துக்குள்ளே தான் அப்படியே இருக்கும்.
இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா 8% வந்து 12th பிளானில் தான் இலக்காக வச்சுருப்பாங்க, அதை அடைஞ்சும் இருப்பாங்க. அடுத்ததில் பார்த்திங்கன்னா பாரத நிர்மான், அது வந்து எந்த திட்டக்காலம், ஊரக நல கொள்கை கேட்டிருக்காங்க, எந்த திட்ட காலத்தில் ஏற்படுத்தப்பட்டதுன்னு. பாரத நிர்மான்ங்கிறது 11வது திட்டம். ஊரக ஏழைகளின் அடிப்படை தேவைகளை உறுதி செய்தல், அது வந்து எந்த திட்டத்தில்னா 8வது திட்டம். 8வது திட்டம். ஊரக ஏழைகளுக்கு புதிய ஊதியம் பெறும் வழிகளை ஆக்குதல், ஊதியம் பெறத்துக்குன்னு வந்ததுன்னா 10வது திட்டம். ஊரக பகுதிகளின் புதிய உள்கட்டமைப்புகளை உருவாக்குதல், அது வந்து எதுன்னா 9வது திட்டம், 9வது பிளானில் வரும். சரியான இணை கேட்குறாங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் 1951லேருந்து ஆரம்பிச்சிருக்கும், இது 50ன்னு போட்டிருக்கு, தவறு. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம்ங்கிறது 1969, இது வந்து என்னென்னா ஆனுவல் பிளான் ஹாலிடேயில் வரும். அப்போ மூன்றாவது ஐந்தாண்டு திட்டமும் தவறு. 61லேருந்து 66ன்னு வந்தால் தான் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம், அப்போ அது தவறு. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து 97லேருந்து 2002 கரெக்டு. 12வது ஐந்தாண்டு திட்டம்ங்கிறது 2012லேருந்து 17, அது கரெக்டு. அப்போ 3 4 தான் ஆப்ஷன் ரைட்டு. எட்டாவது ஐந்தாண்டு திட்டம்ங்கிறது என்னன்னு சொல்கிறாங்கன்னா சுட்டி காட்டுவது, அது மாதிரியான திட்டம் தான் எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். வளர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில் வெற்றியடைந்த ஐந்தாண்டு திட்டங்கள் எதுன்னா முதலாவது திட்டம், அஞ்சாவது திட்டம், அடுத்தது ஏழாவது திட்டம். 1, 5, 7. நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா CELP. ஹரோத் டோமருங்கிறது முதலாவது ஐந்தாண்டு திட்டம், மகலனோபிஸ் இரண்டாவது, காட்கில்ங்கிறது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். 4க்கு என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா CELPங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. LPG மாதிரி வளர்ச்சியை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா மன்மோகன் சிங். அதாவது 1991 தொழிற்கொள்கையின்படி LPG மாதிரி வளர்ச்சியை அறிமுகம் செய்தவர் மன்மோகன் சிங். அப்போ இருந்த பிரதமர் யாருன்னா மொரார்ஜி தேசாய்,
சாரி, நரசிம்மராவ்.
முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் மாதிரி கேட்குறாங்க, ஹரட் தோமர். ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் வந்து என்னென்னா தொழிற் வளர்ச்சி தான், விரைவான தொழிற் வளர்ச்சி. 11வது திட்ட காலத்தில் டேஷ் அளவு எண்ணிக்கையிலான வேலையற்றவர்கள் பின்னிணைப்பை கொண்டிருந்த 37 மில்லியன் அளவு எண்ணிக்கையிலான வேலையற்றவர்களின் பின் இணைப்பை கொண்டிருந்தது. எவ்வளோ பேர் வேலை இல்லாமல்னா 37 மில்லியன். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு எவ்வளோன்னா 4.5%. 12வது ஐந்தாண்டு திட்டத்துக்கு எவ்வளோ பார்த்தோம்னா 8% இருக்கும். ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் 4.5%. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படை என்ன மாதிரினா மகலனோபிஸ் மாதிரி.
புதிய தொழிற்கொள்கையின் நோக்கங்கள் அடைவதற்கு மேற்கொள்ளப்பட்ட முறைகள் பற்றி கேட்குறாங்க. என்னென்னா தொழில் உரிமம் வழங்குறது, அயல்நாட்டு முதலீட்டை அதிகப்படுத்துறது, பொதுத்துறை நிர்வாகம், பொதுத்துறை நிர்வாகத்தை இது மேனேஜ் பண்ணுறது. இதில் எது மட்டும் தவறுன்னு போட்டிருக்காங்கன்னா அயல்நாட்டு வாணிப கொள்கை மட்டும் தவறு. மஹலனோபிஸ் திட்டத்தோடைய உத்திகளை பற்றி கேட்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிக சேமிப்பு வீதம், கனரக தொழிலுக்கு முன்னுரிமை, புதிய தொழிலுக்கு பாதுகாப்பு. தொழில் சம்மந்தமாக தான் வந்திருக்கும். இறக்குமதி மட்டும் இதில் வராது. முன்னாடியே இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க. முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் மாதிரி எதுன்னு பார்த்தா ஹரோத் டோமர் மாதிரி. அடுத்தது கூற்று காரணம்ல ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் வெற்றி பெற்றது. ஆமாம், ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் சக்ஸஸ்ஃபுல் பிளான் தான். முதன்முறையாக பொதுத்துறைக்கு மேலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்திலே அதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் அந்த 1991 அந்த இதில் வரும். அப்போ பியும் கரெக்டு. அப்போ ரெண்டுமே சரியான கூற்று காரணம். முதல் உலகப் போர் 1914, புதிய தொழில் கொள்கை 1991, பசுமை புரட்சி ஏற்பட்டது பார்த்திங்கன்னா 1960. HYVங்கிறது என்னென்னா அதிக விளைச்சலை தரக்கூடிய விதை, அதுதான் வந்து HYVன்னு சொல்லுவோம். தாராளமயமாக்கல் சுதந்திரம் வழங்குவது எதுனா தனியார் துறைக்கு. எதுக்கு தாராளமயமாக்கல்னா தனியார் துறையை ஊக்குவிக்கிறதுக்கு. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் புதிய தொழிற்கொள்கையின் நோக்கங்களை அடைவதற்கு மேற்கொள்ளப்பட்ட முறைகள் எதுன்னு பார்த்திங்கன்னா தொழில் உரிமம், அயல்நாட்டு முதலீடு, பொதுத்துறை நிர்வாகம். இந்த அயல்நாட்டு வாணிப கொள்கை மட்டும் வரதில்லை. 10வது ஐந்தாண்டு திட்ட காலம் என்னென்னா 2002லேருந்து 2007. தாராளமயமாக்குதல், தனியார் மயம், உலகமயம் இது என்னைக்கு எப்போ துவங்கிய ஆண்டு என்னென்னா 1991. LPG மாதிரி வடிவம் 1991. பொருளாதார சீர்திருத்தம் இந்தியாவில் 1991ஆம் ஆண்டு எந்த காங்கிரஸ் அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா PV Narasimha Rao. அறிமுகப்படுத்தியவர் தான் மன்மோகன் சிங் ஒருவர். எப்போ அவர் யாரோடைய அரசுன்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மராவோடைய அரசு. 11வது ஐந்தாண்டு சுகாதார திட்டத்தின் முக்கிய தொலைநோக்கு பார்வைங்கிறது எதுன்னா அனைத்து மக்களின் சுகாதாரம். அனைத்து மக்களின் சுகாதாரம். இந்தியாவில் வறுமை ஒழிப்பினை ஒரு வெளிப்படையான நோக்கம் கொண்ட பொருளாதார திட்டம் எதுன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். வறுமை ஒழிப்புனாலே அஞ்சாவது ஐந்தாண்டு திட்டம் தான். இதோடு இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலே எதுவும் இன்னும் டாபிக் ஏதாவது வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கான வீடியோ போடுறேன். Thank you.